Captain Miller.
Sathyajothi பிலிம்ஸின் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது.
பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
என்னடா ஃப்ளைட் ஓட்டுற நீ? கேப்டனை தாக்கிய விமான பயணி இங்கேயே உட்கார்ந்து செய்வோம். அரண்டு போன இண்டிகோ ஊழியர்கள். அபராதத்தால் ஆட்டம் கண்ட இண்டிகோ. நள்ளிரவு பரபரப்பில் மும்பை ஏர்போர்ட். டெல்லி உள்பட வட இந்திய மாநிலங்களில் கடுமையான பனிமூட்டம் நிலவுகிறது. இதன் காரணமாக டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் விமானங்கள் புறப்படுவது மற்றும் தரை இறங்குவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. வானிலை சரியாக ஒத்துழைப்பு வழங்காத காரணத்தினால் விமானங்கள் சில மணி நேரம் தாமதமாக புறப்பட்டு செல்கின்றன. இந்த நிலையில் கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி மதியம் இரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் அளவில் கோவாவில் இருந்து டெல்லி சென்ற IndiGo six E two one nine five விமானம் மூடுபனி காரணமாக மும்பையில் தரையிறக்கப்பட்டது. ஏற்கனவே சில மணி நேரம் தாமதமாக புறப்பட்ட இந்த விமானம் கடுமையான மூடுபனியினால் பாதி வழியிலேயே தரையிறக்கப்பட்டது. திடீரென விமான சேவை தாமதமானதால் பயணிகள் விமான நிலைய ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து வேறு வழியின்றி IndiGo six E two one nine five விமானம் தரையிறங்கிய பகுதியான டார்மாக் என்னும் விமான நிறுத்தத்திலேயே தரையில் அமர்ந்தபடி பயணிகள் உணவும் உண்டனர். இந்த காட்சிகள் இணையத்தில் வீடியோவாக வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் பிறகு பனிரெண்டு மணி நேரம் கடந்து விமானம் அடுத்த நாளான ஜனவரி பதினைந்தாம் தேதி அதிகாலை இரண்டு முப்பத்தி ஒன்பது மணியளவில் டெல்லிக்கு புறப்பட்டு சென்றுள்ளது. இந்த சூழலில் நடந்த சம்பவம் குறித்து மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் விமான நிலையம் மற்றும் இண்டிகோ விமான நிறுவனம் விளக்கம் அளித்தது. அதில் மோசமான வானிலை காரணமாக விமானம் திருப்பி விடப்பட்டதாகவும் வரும் நாட்களில் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக் கொள்வதாகவும் மன்னிப்பு கேட்டுள்ளது. நடந்த சம்பவம் குறித்து விசாரித்து வருவதாகவும் தெரிவித்திருந்தது. இதற்கிடையில் கடந்த பதினைந்தாம் தேதி மற்றொரு வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த வீடியோவானது பயணி ஒருவரால் எடுக்கப்பட்டது. அதில் டெல்லியில் இருந்து கோவாவுக்கு புறப்பட இருந்த six E two one seven five IndiGo விமானம் மூடுபனியின் காரணமாக புறப்படுவதில் சிக்கல் ஏற்பட்டது. அந்த விமானம் பதிமூன்று மணி நேரத்திற்கு மேலாக மூடுபனியின் காரணமாக புறப்படாமல் இருந்துள்ளது. இதனால் அதில் பயணித்த பயணிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். இதற்கிடையில் விமானம் தாமதமானது குறித்த அறிவிப்பை six E two one seven five IndiGo விமானத்தின் கேப்டன் அனுப்குமார் பயணிகளிடையே தெரிவித்தார். அப்போது கடைசி இருக்கையில் இருந்த ஷாஹில் கண்டாரியா என்ற பயணி ஒருவர் வேகமாக வந்து விமானம் தாமதமாகிவிட்டது என கூறிக்கொண்டிருந்த விமானியை சர மாரியாக தாக்கினார். இதை பார்த்த சக ஊழியர்கள் மற்றும் பயணிகள் அலறினர். உடனே அந்த நபர் வெளியேற்றப்பட்டு கைது செய்யப்பட்டார். பின்னர் தாக்குதல் நடத்திய பயணி சாஹில் கட்டாரியா கைகூப்பி மன்னிப்பு கேட்டு பிணையில் விடுதலையும் ஆகியுள்ளார். இந்த வீடியோ வெளியாகி வைரலாகவே இது குறித்து விமானிகள் கருத்து தெரிவித்தனர். அதில் விமான கதவை மூடிய பிறகும் விமானி அனுப்குமார் அறையின் கதவை இவ்வளவு நேரம் திறந்து வைத்திருப்பதும் பாதுகாப்பு விஷயத்தில் நடந்த பெரிய அலட்சியத்தை காட்டுகிறது. பயணி செய்தது தவறு என்பது மட்டுமின்றி விமானி அறையில் இருந்து விமானி வெளியே வருவதும் அவரது அறைக்கதவை நீண்ட நேரம் திறந்து வைத்திருப்பதும் தவறு. எனவே விமான போக்குவரத்து இயக்குநரகம் தனது விசாரணையில் இந்த அம்சங்களையும் கவனிக்க வேண்டும் என கருத்து தெரிவித்திருந்தனர். இதையடுத்து மத்திய அரசு உத்தரவு ஒன்றை விமான சேவை நிறுவனங்களுக்கு கொடுத்துள்ளது. அதில் பனிப்பொழிவு காரணமாக மூன்று மணி நேரத்திற்கும் மேல் தாமதமானதால் விமானங்களை ரத்து செய்யுமாறு விமான நிறுவனங்களுக்கு விமான போக்குவரத்து துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் விமானத்தின் புறப்படும் நேரம் தாமதமானதால் அது குறித்து உடனடியாக விமான நிறுவனத்தின் இணையதளம், வாட்ஸ்அப் குறுஞ்செய்தி மூலம் பயணிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் இந்த புதிய நடைமுறைகளை அனைத்து விமான நிறுவனங்களும் உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதையடுத்து கடந்த ஜனவரி பதினெட்டாம் தேதி மும்பை விமான நிலையத்தில் IndiGo six C two one nine five விமானத்தின் பயணிகள் ஓடுதளத்தில் உணவு அருந்திய வீடியோவை அடிப்படையாக வைத்து இண்டிகோ நிறுவனத்திற்கு சிவில் விமான பாதுகாப்பு பணியகமான பிசிஏஎஸ் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது. இதனை முப்பது நாட்களுக்குள் செலுத்த இண்டிகோ நிறுவனத்திற்கு கெடு வழங்கியுள்ளது. இதுதான் சமீப காலங்களில் இண்டிகோ நிறுவனத்திற்கு விதிக்கப்பட்ட அதிகபட்ச அபராத தொகை என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.